அன்பார்ந்த நண்பர்களே, தோழர்களே, வணக்கம். கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியாவில் இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் ஆகிய மேல்முறையீட்டு மன்றங்கள், அப்பல்லட் கோர்ட் என்று சொல்லப்படுகின்ற இந்த நீதிமன்றங்கள் ரொம்பவும் அபாயகரமானவையாகவும் மக்கள் விரோத மன்றங்களாகவும் மாறிக்கொண்டிருக்கின்றன. அவர்களிடத்தில் என்ன வழக்கு வந்ததோ அந்த வழக்கை பற்றி விசாரிப்பதை தாண்டி சம்பந்தமில்லாமல் அவருடைய சொந்த அரசியல் கருத்துக்களை, நேரடியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் RSSனுடைய கருத்துக்களை இப்போது அவர்கள் அதிகம் வெளிப்படையாக எந்த அச்சமும் இன்றி, அரசியல் சட்டத்திற்கு கட்டுப்பட வேண்டும் என்ற பயமும் இன்றி அவர்கள் இப்போது பேசத் தொடங்கியிருக்கிறார்கள். இது ஒரு ஆபத்தான போக்காக இப்போது மாறிக்கொண்டிருக்கிறது. வழக்குகளுக்கு தொடர்பற்ற பல விஷயங்களை அவர்கள் இப்போது பேசுகிறார்கள். அப்படி ஒரு ரொம்பவும் அபாயகரமான ஒரு பேச்சைத்தான் அண்மையில் சில நாட்களுக்கு முன்னால் உச்ச நீதிமன்ற நீதிபதி BR Gavai பேசியிருக்கிறார். டெல்லியில் வீடற்றவர்களுடைய பிரச்சனையை வைத்து ஒரு வழக்கு போடப்பட்டிருக்கிறது. வீடற்றவர்களுக்கு இரவு நேரங்களிலே தங்குவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும், அது அவருடைய அடிப்படை உரிமை என்கிற அளவில் ஒரு வழக்கு போடப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கை விசாரிக்கும் போது அந்த வழக்குக்கு சம்பந்தமே இல்லாமல் நீதிபதி கவாய் ரொம்பவும் ஆபத்தான ஒரு பேச்சை பேசியிருக்கிறார். அதாவது, தேர்தல் காலங்களில் அரசியல் கட்சிகள் இலவசங்களை அறிவிப்பதன் மூலம், இலவசங்களை தொடர்ந்து கொடுப்பதன் மூலம் மக்கள் மத்தியிலே ஒரு ஒட்டுண்ணி வர்க்கத்தை, அதாவது ஒரு பாரசைட் கிளாஸ் இவர்கள் உருவாக்குகிறார்கள். இது ரொம்ப தப்பு. அதற்கு பதிலாக அவர்களெல்லாம் நாட்டினுடைய வளர்ச்சியில் அவருடைய உழைப்பை ஈடுபடுத்த வேண்டும். இப்போ எல்லாருக்கும் மாதம் மாதம் காசு கொடுக்குறேன், பெண்களுக்கு காசு கொடுக்குறேன், பள்ளிக்கூடத்து பையங்களுக்கு காசு கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன், இதை கொடுக்குறேன்னு சொல்லி இலவசங்களை கொடுத்து அவர்களை சோம்பேறிகளாக்கி அவர்கள் வேலை செய்ய மறுக்கிறார்கள். அதனால் இது தவறு என்று அவர் பேசியிருக்கிறார். இந்த பேச்சை அந்த டெல்லியில் இருக்கக்கூடிய வீடற்றவர்கள் சார்பாக வாதாடிய பிரசாந்த் பூஷன், அப்படியெல்லாம் இல்லை, வேலை கொடுத்தா அவங்க வேலை செய்யறதுக்கு தயாராக தான் இருக்கிறாங்க. நீங்கள் வந்து இலவசங்கள்னால அவங்க சோம்பேறி ஆயிடுறாங்க, வேலை செய்ய மறுக்கிறார்கள் என்று சொல்லுவது சரியல்ல என்று அவர் திரும்பி வாதாடுகிறார். அதற்கு அந்த நீதிபதி, நீங்கள் ஒரு தரப்பாக பேசுகிறீங்க, உங்களுடைய கருத்து என்பது ஒன் சைடட் வியூ, அது வந்து உண்மை அல்ல. நான் வந்து மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவன், நான் ஒரு விவசாய குடும்பத்தில் வந்தவன். இந்த மாதிரி இலவசங்களை அறிவிப்பதன் மூலம் என்னோடய விவசாயத்துக்கு வந்து ஆளே கிடைக்க மாட்டேங்கிறாங்க என்று அப்பட்டமான உண்மைக்கு மாறான ஒரு கருத்தை நீதிபதி BR Gavai பேசியிருக்கிறார். அதற்கு அவருடைய பெஞ்சில் கூட இருந்த அந்த சகோதர நீதிபதி மாசி அவரும் தலையாட்டி இருக்கிறார். இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான பேச்சுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இந்தியாவில் கோடிக்கணக்கான மக்கள் இன்னும் ஏழைகளாகத்தான் இருக்கிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயந்தான். இந்த நீதிபதி கவாய் இப்போ இந்த கருத்தை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன வந்தது? வழக்கு வந்து வீடற்றவர்களுடைய உரிமை பற்றியது. வீடற்று வந்து வீதியில் இருக்கிறவங்களுக்கு அரசாங்கம் வந்து ஷெல்டர் ஏற்பாடு பண்ணி தங்குமிடம் ஏற்பாடு பண்ணி தர வேண்டும் என்பதுதான் வழக்கு. அந்த வழக்குக்கும் அரசு இலவசங்களை அறிவிப்பதன் வழியாக எல்லாரையும் சோம்பேறியாக்கி ஒரு ஒட்டுண்ணி கூட்டத்தை நீங்கள் உருவாக்குகிறீர்கள் என்று இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான ஏழை எளிய மக்களை உரிமைகள் மறுக்கப்பட்டு ஓரங்கட்டப்பட்ட, மார்ஜினலைஸ் செய்யப்பட்ட, விளிம்பு நிலைக்கு தள்ளப்பட்ட மக்களுக்கு இந்த அரசாங்கங்கள் ஏதோ வந்து அரசாங்கம் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு சில இலவசங்களை தருகிறார்கள், அதை கூட கொடுக்கக்கூடாது என்று பேசுகின்ற அளவுக்கு ஒரு கொடூர சிந்தனை படைத்தவர்களாக நீதிபதிகள் ஆகியிருக்கிறார்கள். 2022 குஜராத் சட்டமன்ற தேர்தலின் போது மோடி பேசினார், இந்தியாவில் வந்து ஒரு ரெவடி கல்ச்சர், அதாவது இலவசங்கள் என்கிற ஒரு கலாச்சாரம் உருவாகியிருக்குது, இது ஆபத்தானது, வளர்ச்சிக்கு எதிரானது என்று மோடி பேசினார். மோடி என்ன பேசினாரோ அதை நீதிபதி கவாய் நீதிமன்றத்தில் எந்த விதமான அச்சமும் இன்றி மக்களுக்கு விரோதமாக பேசுகிறார். இது இவர் மட்டும் இல்லை, இப்போ அண்மையிலே வந்து அலகாபாத் உயர்நீதிமன்றத்தினுடைய ஒரு நீதிபதி இந்தியாவில் பெரும்பான்மை மக்களுடைய ஆட்சி தான் இருக்க வேண்டும், பெரும்பான்மை இந்துக்களுடைய விருப்பப்படி தான் ஆட்சி நடக்க வேண்டும் என்று அரசியல் சட்டத்திற்கு எதிராக பேசிவிட்டு அவன் உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருக்கான் அந்த ஆள். இப்போ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் கர்நாடகாவில் ஒரு நீதிபதி இஸ்லாமியர்கள் குடியிருக்கின்ற பகுதியை பார்த்து இது ஒரு பாகிஸ்தான், குட்டி பாகிஸ்தான் பேசுகிறார். இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சமீபத்தில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், ஒரு நீதிபதி அரசியல் கட்சிகள் வந்து பொது இடங்களிலே கொடியை வந்து அனுமதி என்று வைக்கக்கூடாது, வெள்ளக்காரங்காலத்திலேருந்து எல்லா அரசியல் கட்சிகளும் கொடிகளை பொது இடங்களில் தான் நடுகிறார்கள். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஒன்று ரெண்டு இடங்களில் சின்ன சின்ன சிக்கல்கள் வந்தாலும் கூட அதை பேசி தீர்த்து கொள்கிறார்கள். ஆனால் அரசியல் கட்சிகள், மக்களுடைய பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து அரசினுடைய அனுமதி இல்லாமல், அதுவும் ஒரு இடத்துல கொடி நடணும்னு சொன்னால் அரசாங்கத்திட்ட பணம் கட்டி அனுமதி வாங்கணுமா? இது எந்த சட்டத்தில் இருக்குது? யார் இவர் கேட்டு சொன்னால் ஒரு நீதிபதி அப்படி பேசுகிறார்? இப்படி ஜனநாயக உரிமைகளுக்கு எதிராக பேசுவது, அரசியல் உரிமைகளுக்கு எதிராக பேசுவது, மக்களுடைய நலனுக்கு நேர் எதிராக பேசுவது, RSSனுடைய மோடியினுடைய கருத்தை நேரடியாக பேசுவது என்கிற அளவுக்கு இன்றைக்கு நீதிமன்றங்கள் சீரழிந்து போயிருக்கின்றன. அண்மையில் இப்போ சில ஆண்டுகளுக்கு முன்னால் ரமணா என்று ஒரு நீதிபதி இருந்தார். அவர் இந்த கருத்தை பேசினார். இந்தியாவில் வந்து இந்த மாதிரி இலவசங்களும், அதாவது அரசாங்கத்தினுடைய பணத்தை வீணாக்குகின்ற இலவசங்களுக்கும் மக்கள் நலத்திட்டங்களுக்கும் இடையில வந்து ஒரு வரம்பு வைக்கணும். எது மக்கள் நலத்திட்டம், எது இலவசம், எது அரசாங்கத்தினுடைய பணத்தை விரயம் செய்கின்ற திட்டம் என்று இவர்களுக்கு ஏதாவது தெரியுமா? ஆகவே சாதாரண மக்களுக்கு நேரடியாக பண உதவி செய்தால், இப்போ பல மாநிலங்களில் வந்து பெண்களுக்கு வந்து மாதம் 1000 கொடுக்குறேன், 1500 கொடுக்குறேன் என்று சொல்லுகிறார்கள். தமிழ்நாட்டில் கூட 1000 ரூபா கொடுக்குறாங்க பெண்களுக்கு இலவச பேருந்து. இப்படி இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான பெண்களுடைய உழைப்பு மதிக்கப்படாமல், அவருடைய உழைப்புக்கு எந்த விதமான ஊதியமும் இல்லாமல் அவருடைய உழைப்பு உறிஞ்சப்படுகிறது எல்லா இடங்களிலும். ஒரே சம வேலைக்கு சம ஊதியம் என்ற சட்டம் இருந்தாலும் கூட பெண்களுக்கு வந்து குறைவான சம்பளம் என்பது நாடு முழுவதும் அப்படித்தான் இருக்குது. அப்படி பெண்களுடைய உழைப்பு இப்படி கடுமையாக உறிஞ்சப்படுகின்ற இந்த நேரத்தில் பெண்களுக்கு கொடுக்கப்படுகின்ற இந்த மாதிரி 1000 ரூபா கொடுக்கறது, பெண்களுடைய படிப்புக்கு கொடுக்கறது, இது போன்றவற்றையெல்லாம் விரயமான செலவு, வீண் செலவு என்பதை போல நீதிபதிகள் பேசுகிறார்கள். கவாய் வந்து அதை வந்து சொல்லுகிறார். ரெண்டாவது, இந்த இலவசங்களை கட்டுப்படுத்தணுங்கிறத நீண்ட காலமாக பேச தொடங்கி இருக்கிறார்கள். அந்த NV ரமணாவே பேசினார், there must be a balance between money losing economy and welfare measures என்று அவர் பேசினார். அப்போது மக்கள் கையில் காசு போய் சேரக்கூடாது, காசை கொடுப்பது வந்து பொருளாதாரத்திற்கு ஆபத்து என்கிறதை இவரெல்லாம் பொருளாதாரம் படித்த பெரிய மேதைகள் மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க இவங்க. அவை இப்படி பேசுவது மட்டுமல்ல, இந்த மாதிரி இலவசங்களை பெறுகின்றவர்களை ஒட்டுண்ணிகள் என்று பேசுவதைப் போல் அயோக்கியத்தனம் வேறு எதுவும் கிடையாது. இது வஞ்சிக்கப்படும். இன்னமும் வந்து இந்த நாட்டில் இருக்கக்கூடிய 80 கோடிக்கு மேற்பட்ட மக்கள் அரசாங்கம் கொடுக்குற வந்து மலிவு விலை வந்து அரிசியை நம்பி தான் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில எல்லாம் இலவச அரிசி 20 கிலோ கொடுக்கலன்னு சொன்னால் நிறைய பேர் பட்டினி எடுத்து சாவான். ஆனால் உண்மையான நிலைமை இப்படி இருக்கும் பொழுது இவர்கள் எப்படி இந்த கோடிக்கணக்கான உழைக்கும் மக்களை ஒட்டுண்ணிகள் என்று இவ்வளவு தைரியமாக சொல்கிறார்கள்? இது மிக கடுமையாக கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். உண்மையிலேயே ஒட்டுண்ணி யாரு? ஒட்டுண்ணிகளாக இருப்பவர்கள் நீதிபதிகளைப் போல அரசு அதிகாரிகளாக உயர் பதவிகளில் இருக்கிறவர்கள் தான் ஒட்டுண்ணிகள். இந்த இலவசம் கொடுக்கக்கூடாதுன்னு பேசுகிற BR Gavai உச்சநீதிமன்ற நீதிபதி, அவருக்கு என்ன சம்பளம்? 2.5 லட்ச ரூபா சம்பளம். 2.5 லட்ச ரூபா சம்பளம். அதுவும் வந்து வருமான வரி கிடையாது, டாக்ஸ் ஃப்ரீ சேலரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ரிட்டையர் ஆன பிறகு அதில் பாதி வந்து பென்ஷன். இப்போ இருக்கும் பொழுதே, பதவியில் இருக்கும் பொழுதே வந்து பெரிய பங்களா, அதாவது வாடகை இல்லாத பங்களா, அவர்களுக்கு தனி காரு, தனி பாதுகாப்பு, அப்புறம் வந்து வெளியூர் சுற்றி பார்க்கணும்னு சொன்னால் ட்ராவல் கன்செஷன், இப்படி ஏராளமான சலுகைகளை அனுபவித்து கொண்டு வீட்டில் பாதுகாப்பு, அங்கே பாதுகாப்பு, அதே போல் இப்போ ஃப்ரீ எலக்ட்ரிசிட்டி, ஃப்ரீயாக வந்து டெலிஃபோனு, எல்லாவற்றையும் இலவசமாக அனுபவித்து ஒட்டுண்ணிகளாக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மக்களுடைய உழைப்பிலிருந்து வருகின்ற வரிப்பணத்தை உறிஞ்சி கொழுத்து கொண்டிருக்கிற இந்த நீதிபதிகள் மாதிரி, ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் மாதிரி இவனுக்கு தான் ஒட்டுண்ணிகள். இவர்கள் தான் மக்களுடைய வந்து உழைப்பை வந்து சுரண்டி சாப்பிட்றவங்க. ஒன்றும் இல்லாமல் வருஷம் பூரா உழைச்சிட்டு இப்போ 100 நாள் வேலைங்கிறது 100 நாள் வேலை இருக்குது. 100 நாள் வேலைன்னு சட்டம் இருக்குதே தவிர 45 நாள் தான் ஒரு வருஷத்துக்கு வேலை கிடைக்கிது. ஒரு நாளைக்கு 250 ரூபா சம்பளம். 40 ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஒன்றரை மாத வருமானம் தான் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு கிடைக்குது. அவங்க இந்த அரசு கொடுக்கின்ற இலவசங்கள் இல்லை என்று சொன்னால் அவர்களால் குறைந்தபட்சம் வாழக்கூட முடியாது. அப்படி அவர்களுடைய குறைந்தபட்ச தேவையை கூட இன்னும் பூர்த்தி செய்ய முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்தியா வந்து இன்னமும் வந்து பட்டினி குறியீட்டில் வந்து படுபாதாளத்தில் இருக்குது. கிட்டத்தட்ட ஆப்பிரிக்க நாடுகளுக்கு சமமாக இருக்குது இந்தியா. ஆகவே அப்படி இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மக்கள் ரொம்பவும் கேவலமான வாழ்க்கையில் வாழ்கின்ற இந்த சூழ்நிலையில் கூட ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதி இலவசங்களால் வந்து இவர்களெல்லாம் ஒட்டுண்ணி ஆகிவிட்டார்கள், உழைக்காமலே வாழ பழகிவிட்டார்கள், வந்து அதனால் வந்து விவசாயம் கெட்டு போச்சு, விவசாயத்துக்கு வேலைக்கு ஆள் வரமாட்டான் என்று அப்பட்டமான ஒரு பொய்யை அறிவே இல்லாமல், எந்த விதமான தரவுகளும் இல்லாமல், எந்த விதமான புள்ளிவிவரமும் இல்லாமல் இப்படி கோர்ட்டில் வந்து மேலே ஏறி உட்கார்ந்துட்டு அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்கிற இப்படிப்பட்ட நீதிபதிகளுடைய போக்கு மிக மிக கடுமையாக கண்டிக்கத்தக்கது. இவர் பேசி 2 நாளாச்சு, யாரும் அதை பற்றி வாயை திறக்கலை. சிபிஎம்னுடைய பிருந்தா காரத் மட்டும் கடுமையாக கண்டித்து அவர் நேரடியாக கடிதம் எழுதியிருக்கிறார். இந்த கவாயினுடைய பேச்சு மக்கள் விரோதமான பேச்சு, அரசியல் சட்டத்துக்கு எதிரான பேச்சு, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை அவமதிக்கின்ற பேச்சு. இப்படி அவமதித்து விட்டு இந்த நாட்டில் அவர் பதவியில் இருப்பதற்கே லாயக்கற்றவர். அதனால் கவாயினுடைய பேச்சை இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள், அரசியல் கட்சிகள் அனைவரும் கண்டிப்பாக அதை கண்டிக்க வேண்டும். அவர் பதவியை நீடிப்பதற்கு தகுதியும் கிஞ்சிற்றும் தகுதியற்றவர். அதனால் தார்மீக ரீதியாக அவர் பதவியில் நீடிக்கக்கூடாது என்பதுதான் நம்மை போன்றவருடைய கருத்து. இதை ஒவ்வொருவரும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள், அரசியல் கட்சிகள், ஜனநாயகத்தை நேசிக்கின்றவர்கள், மக்களை நேசிக்கின்றவர்கள் கடுமையாக அவர் மீது கண்டனங்களை எழுப்ப வேண்டும். நன்றி.